அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான பதிவு ஒரு முக்கியமான பதிவு. பொறுமையாக நிதானமாக கேளுங்கள். குலதெய்வம் அப்படிங்கிற பதிவு. குலதெய்வம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு இஷ்ட தெய்வம் குலதெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஆனால் குலதெய்வத்தை யாருமே அதிகமாக போய் கும்பிட்றதில்ல. ஆனால் இஷ்ட தெய்வத்தை அதிகமாக கும்பிட்றோம். அப்படிங்கும்போது நமக்கு வாழ்வில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் முதன்மையாக நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவன் குலதெய்வம். அது ஆண் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வ கோயிலுக்கு சராசரி நம்ம போய்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். அப்போ குலதெய்வத்துக்கு எப்போ போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய பிறந்த நாள் அப்படின்னா டேட் வருது பார்த்தீங்களா, மாதத்தில் ஏதோ ஒரு நாள் உங்களுடைய நாள் வரும். அந்த நாளில் போயலாம், போயிட்டு வரலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்த கிழமை அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அன்னைக்கு நம்மளுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகிறது சிறந்தது. அதுக்கடுத்தது அமாவாசை பௌர்ணமியில் போவது சிறந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கு போனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நிறையா பேர்த்துக்கு தெரியறதில்ல. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெண் தெய்வமாக இருக்குது அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு அந்த அம்மா கிட்ட ஒரு நெய் விளக்கு போட்டு அம்மாவை கும்பிட்டு மேக்சிமம் வாசனையான மலர்கள், குண்டு மல்லி, சன்னமல்லி, இது மாதிரி வாசனை தருவது தாமரை பூ, இந்த மாதிரியான பூக்களில் வாங்கிட்டு போயிட்டு குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி குலதெய்வத்துக்கு போனால் இன்னொரு முக்கியமான ஒரு நல்ல காரியங்களை செய்யுங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற இந்த இடத்துல நம்ம எல்லாம் செல்ஃபோனு, கம்ப்யூட்ரு அப்படின்னு நவீன உலகத்துக்கு வந்துட்டோம். நம்ம தான் மாறிட்டோமோ ஒழிஞ்சு குலதெய்வமோ தெய்வங்கள் யாருமே மாறல. அப்போ குலதெய்வ கோயிலுக்கு போனால் குறைஞ்சது ரெண்டு மணி நேரம், எத்தனை மணி நேரம்? ரெண்டு மணி நேரம் யாருக்கிட்டேயுமே எந்த ஒரு தொலைபேசியில் பேசிக்காமல் ஃபோனை சைலண்ட்டில் போட்டு அந்த அம்மா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு மௌனமாக இருந்து தெய்வத்தை வழிபாடு செய்வது மிக மிக சால சிறந்தது. அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒம்பது வாரம் போய் பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ நாம் கோடிக்கணக்காக செலவு செய்து, ஆயிரக்கணக்காக செலவு செய்து நம்மளுடைய பிரச்சனைகள் தீரலை, கஷ்டங்கள் தீரலை அப்படின்னு சொல்லி நினைப்பவர்கள் இது மாதிரி உங்களுடைய பிறந்த கிழமை, பிறந்த நாள், அதுக்கடுத்தது பிறந்த நாளுங்கிறது மாதத்தில் ஒரு நாள் வரும். அப்போ வந்து பதினேழாம் தேதி ஒன்றாந்தேதி அப்படின்னா மாதம் மாதம் வரும். அது மாதிரி போகலாம். வார வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய பிறந்த கிழமை அப்படிங்கிறது வரும். அதுக்கடுத்தது பௌர்ணமி, அமாவாசை. பெண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை, ஆண் தெய்வமாக இருந்தால் நமக்கு பௌர்ண அமாவாசையில் போகணும். அப்போ பெண்ணுக்கு பௌர்ணமி ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அபிராமி பட்டர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமாவாசை அன்று அந்த அம்மாவுடைய அழகில் மயங்கி அவ இன்னைக்கு என்னடா திதி அப்படின்னு கேட்கும்போது பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ ஆத்தாவுடைய சொன்னது நான் இல்லை அம்மா அப்படின்னு சொன்னார். அப்போ அபிராமி பட்டர் மிகப்பெரிய ஞானி, அவருக்கு தெரியாமல் சொல்லியிருப்பாரா? அப்போ அமாவாசை திதியில் பௌர்ணமி அப்படின்னு சொல்லி சூரியன் அஸ்தமனமாகங்காட்டியும் நிலவு வரல அப்படின்னா உன்னுடைய நிலைமை மோசமாயிரும் அப்படின்னு சொல்லி அக்னி சோலையில் அவரை தூரியில் தொங்க விட்டு அவரை கொடுமைப்படுத்துவாங்க. ஆனால் அவளுடைய ஒரே ஒரு தோட்டை தூக்கி போட்டு அமாவாசை பௌர்ணமியாக மாற்றி காட்டின ஒரு அற்புதம் இந்த நாட்டில் உண்டு. அதனால் அந்த பௌர்ணமி நாள் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நாள். அதனால் பௌர்ணமியை அம்மாவை போய் வழிபாடு பண்ணுங்க. ஆண் தெய்வங்களாக இருந்தால் அமாவாசையில் போய் வழிபாடு செய்யுங்க, மிகப்பெரிய மாற்றங்கள். ஆனால் தயவு செஞ்சு ஒரு ரெண்டு மணி நேரம் சாமிக்கு ஒதுக்குங்க. மௌனமாக இருங்க, யாருக்கிட்டையும் பேசாதீங்க, தொலைபேசியை பார்க்காதீங்க. அந்த அம்மாக்காக அந்த நாள் ஒதுக்கப்படுங்க. உங்களுடைய பிரச்சனை ஒற்றை கோரிக்கை தொடர்ந்து ஒம்பது வாரம் ஒம்பது மாதம் போய் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை இன்னல்கள் இருந்தாலும் சரி, அத்தனை இன்னல்களும் சரியாயிரும். அதனால் எளிய பரிகாரங்களை கண்டு இந்த நவகிரக கருப்புசாமியுடைய அருள் அனைவர்களுக்கும் கிடைக்கும். என்னுடைய யூடியூப் சேனல் சேகர் கொல்லி அப்படிங்கிற யூடியூப் சேனலை அதிக பேர்த்துக்கு தெரியப்படுத்துங்க. காசு பணம் அப்படிங்கிறது சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, நல்ல விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது எங்களுடைய மிகப்பெரிய ஒரு கடமை. அந்த கடமையில் இன்றைக்கி நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்திருக்கிறேன். அந்த முயற்சிக்கு நாலு பேர் கண்டிப்பாக ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் நல்ல நல்ல பதிவுகளை வரக்கூடிய காலத்தில் சொல்ல போகிறேன். எல்லாமே கேட்டு தெரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அனைத்தும் சரி பண்ணுங்க. எளிமையான பரிகாரம் சொல்கிறதுக்கு இன்றைக்கி இந்த உலகத்தில் ஆளே இல்லை. அதனால் எளிய பரிகாரங்களை கண்டு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்களை ஏற்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை கொண்டுகிட்டு வாங்க. என்னுடைய பெயர் ஞானசேகரன். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நம்ம செய்து தருகிறோம். செவ்வாய் வெள்ளி என்றால் கொல்லிமலையில் சந்திக்கலாம். தினசரி ராசிபுரம் சாயங்காலம் நாலரை டு ஆறு மணிக்கு சந்திக்கலாம். உங்களுக்கு ஆன்மீக சார்ந்த ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச பதில்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். கேட்டு நீங்கள் அந்த எளிய பரிகாரங்களை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலை, உன்னதமான நிலைகளை அடையிறதுக்கு கருப்புசாமி துணை இருப்பார். நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் உங்களை நான் சந்திக்க வரும். என்னுடைய கூடயே இருங்க. இந்த சேனலை அதிகமாக தெரியப்படுத்துங்க.